கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு காத்திருக்கும் இருதயம். கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். திடமனதாயிருந்து கர்த்தருக்கே காத்திரு. சங்கீதம் இருபத்தி ஏழு பதினான்கு. ஒரு மருத்துவர் ஒரு நல்ல பலசாலியும் தன்னம்பிக்கையும் நிறைந்த ஒரு மனிதர் வாழ்ந்தார். ஆனால் அவரது மனைவியோ மிகவும் பலவீனமானவர். தனது காரியங்கள் யாவற்றுக்கும் கணவனையே நம்பியிருந்தார். ஒரு நாள் அந்த மருத்துவர் மரித்துவிட்டார். அவரது பிரிவை அந்த மனைவி தாங்க மாட்டாள் என்று அனைவரும் எதிர்பார்த்து கவலையோடு இருந்தனர். ஆனால் அவர்கள் எதிர்பார்ப்புக்கு மாறாக அந்த மனைவி தனது காரியங்களை நன்கு நடத்தினார். அவரது கணவர் உயிரோடு இருந்த காலத்தில் கொடுத்த ஊக்கமும் உற்சாகமும் அவர்கள் இருவருக்கும் இடையே ஒரு நல்ல பிணைப்பை அளித்திருக்கிறது. அந்த மருத்துவர் தனது நோயாளிகளை பார்க்க செல்லும் பொழுது ஒரு குறிப்பு சீட்டை கதவில் வைத்துவிட்டு செல்வாராம். அவர் மரித்த பின்பு அந்த மனைவி அந்த சீட்டுகளை எடுத்து அனுதினமும் தான் பார்க்கும்படியாக ஒரு சுவரில் மாட்டி வைத்தாராம். அக்குறிப்பு அவருக்கு அதிக நம்பிக்கையும் வலிமையும் உற்சாகத்தையும் தந்தது. அவ்வாறு அவருக்கு நம்பிக்கையும் மகிழ்ச்சியும் அளிப்பதற்கு அந்த குறிப்பில் என்ன எழுதியிருந்தது? வெளியே சென்றுள்ளேன், சீக்கிரத்தில் வந்து விடுவேன் என்று அந்த சொற்கள் அதில் காணப்பட்டது. ஆம், எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவரும் சீக்கிரத்தில் வருவேன் என்று சொல்லியிருக்கிறார். இவ்வுலக பாடுகள் எளிதில் நீங்கிவிடும். நமது ஆண்டவர் வருகைக்காக நாம் காத்திருத்தல் அவசியம். கர்த்தருக்காக காத்திரு, அப்பொழுது அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார் என்று நாம் காத்திருக்கும் நம்முடைய இருதயம் கர்த்தருக்காக காத்திருக்கும் போது நமது இருதயத்தை ஸ்திரப்படுத்துகிற தேவனாய் இருக்கிறார். சங்கீதம் நூற்றி இருபத்தி மூன்று ரெண்டில் நாம் வாசிக்கிறோம், வேலைக்காரரின் கண்கள் தங்கள் எஜமான கைகளை நோக்கியிருக்குமா போலவும், வேலைக்காரியின் கண்கள் தங்கள் எஜமாட்டியின் கையை நோக்கியிருக்குமா போலவும், எங்கள் தேவனாகிய கர்த்தர் எங்களுக்கு இரக்கம் செய்யும் வரைக்கும் எங்கள் கண்கள் அவரையே நோக்கி இருக்கிறது என்று ஒரு வேலைக்காரன் தன் எஜமானை நோக்கி காத்திருக்கிற வேண்டும் என்பதை இதில் நாம் பார்க்கிறோம். அதே போல நாமும் ஆண்டவரது கட்டளைக்கு காத்திருந்து அவரது கிருபையையும் இரக்கத்தையும் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். இன்னும் நாம் வாசிக்கும்போது ஆண்டவருக்காக நாம் எதிர்பார்ப்போடு காத்திருக்க வேண்டும். நானோ யாக்கோபின் குடும்பத்திற்கு தமது முகத்தை மறைக்கிற கர்த்தருக்காக காத்திருந்து அவருக்காக எதிர்பார்த்திருப்பேன் என்று காத்திருப்பதை நாம் பார்க்கிறோம். ஏசாயாவில் ஒரு காத்திருக்கிறவரை பார்க்கிறோம். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள் என்று நம்ம பார்க்கிறோம். அதே போல ஒவ்வொரு வசனங்களிலும் இவ்வாறு நாம் பார்க்கிறோம். கர்த்தரது நாளுக்காக நாம் பொறுமையோடு நமது இருதயத்தில் பொறுமையோடு காத்திருக்க பழகிக்கொள்ள வேண்டும். அன்று ஈசாக்கை பலியிட ஆபிரகாம் சென்றபோது கர்த்தருடைய பர்வதத்தில் பார்த்து கொள்ளப்படும் என்று பொறுமையோடு காத்திருந்து அந்த காரியங்களை செய்ததை நாம் பார்க்கிறோம். நாமும் கர்த்தருக்கு காத்திருக்கும் போது நமது இருதயத்தை ஆண்டவர் ஸ்திரப்படுத்தி பலப்படுத்தி ஆண்டவருக்கு நாம் இன்னும் காத்திருந்து அவரது வருகை மட்டும் அவரை வருகைக்காக காத்திருக்கத்தக்கதான பலனை நம் ஒவ்வொருவருக்கும் தந்து ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. கர்த்தருக்காக பொறுமையோடு காத்திருந்தேன் என்று சொன்னது போல ஆண்டவரே, நாங்கள் உமக்காக காத்திருந்து எங்கள் இருதயத்தை ஸ்திரப்படுத்தி கொள்ளத்தக்கதான காத்திருக்கும் இருதயத்தை எங்களுக்கு தந்துடலும் அப்பா. ஆண்டவரே, நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு ஆண்டவரே இரக்கம் செய்யும் வரைக்கும் எங்கள் கண்கள் உம்மையே நோக்கி காத்திருக்கும் கிருபைகளை தந்துடலும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமென்.